இந்த மஞ்சள் நோய் அப்படிங்கிறது தேமல் நோயானது எல்லா இடத்துலையும் படர்ந்து போய் இலையெல்லாம் கருகி போய் அக்கௌண்ட் நம்பர் கேட்குறாங்க, எல்லாமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிற முடிஞ்சு அக்கௌண்ட்டில் பணம் ஏற மாட்டேங்குது. அனைத்து விவசாயிகளுக்குமே அந்த பயிர் உளுந்த பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரணமும் கொடுக்கணும். அப்படி சூம்பி போய் அப்படியே எதுக்கும் உணவுக்கு பயன்படாத அளவுக்கு ஆயிடுச்சு.
பார்த்து பார்த்து பக்குவமாய் பயிரிடப்பட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் பயிர்கள் பருவம் தவறி பெய்த மழையால் பாழாய் போனதாக பரிதவிக்கும் விவசாயிகள். ஆயிரக்கணக்கில் செலவு செய்து அறுத்தெடுக்கும் வேளையில் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல மகசூல் இழந்த நாகை விவசாயிகளின் கூக்குரல் அரசுக்கு கேட்காதா என ஏக்கத்தில் உள்ளனர். வரிசையாய் நிற்கும் இந்த நாகை கடைமடை விவசாயிகள். நாகை மாவட்டத்தில் நடப்பாண்டு சம்பா சாகுபடி அறுவடை பணிகளை முடித்த விவசாயிகள் கையோடு ஊடுபயிராக சுமார் 40,000 ஏக்கர் பரப்பளவில் உளுந்து, பச்சை பயிறு உள்ளிட்டவற்றை விதைப்பு செய்தனர். கீழ்வேளூர், தேவூர், பட்டமங்கலம், திருமருகல், திட்டச்சேரி, பாளையூர் உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்டிருந்த இந்த பயிறு வகைகள் பருவம் தவறி பெய்த மழையால் அறுவடைக்கு முன்னதாக பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளன. பாதிப்பில் இருந்து எஞ்சிய பயிர்களை காப்பாற்றலாம் என எண்ணிய விவசாயிகளுக்கு விதைத்த உளுந்து பயிறு செடிகளில் மஞ்சள் தேமல் நோய் தாக்கி மணி பிடிக்கும் தருணத்தில் பூக்காமல் மகசூல் இழப்பும் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏக்கருக்கு 7,000 இருந்து 10,000 ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஒரு அறுவடைக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே பாசி பயிரும் உளுந்து நாங்கள் எப்போவுமே தெளிப்போம். அது அறுவடைக்கு முன் நடந்து ஒரு 2-3 மாதம் கழித்து அதை அறுவடை பணிகளை மேற்கொள்வோம். கிட்டத்தட்ட 2 முறை தண்ணி நிற்கிற அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பருவ மழை எல்லா இடத்துலையுமே பெஞ்சதன் விளைவாக கைக்கு எட்டது வாய்க்கு எட்டாத போல ஆயிடுச்சு. இந்த மஞ்சள் நோய் அப்படிங்கிறது தேமல் நோயானது எல்லா இடத்துலையும் படர்ந்து போய் இலையெல்லாம் கருகி போய் உள்ளே இருக்கிறது பூரா அப்படியே முழுமையான பயிர் உளுந்து இலை முழுமையாக இல்லை, அப்படியே சூம்பி போய் அப்படியே எதுக்கும் உணவுக்கு பயன்படாத அளவுக்கு ஆயிடுச்சு.
இதனிடையே 25,000 ஏக்கரில் பாதிக்கப்பட்ட உளுந்து, பச்சை பயிறு பாசன பகுதிகளை முறையாக கணக்கெடுக்கவில்லை என வேளாண் துறை அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டியுள்ளனர் பட்டமங்கலம் பகுதி விவசாயிகள். அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தாமல் முறையாக கணக்கெடுப்பு நடத்தி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
முழுமையாக நஷ்டம் அடைஞ்சிட்டு இவங்க கணக்கெடுப்பு பணி நடத்துகிறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எந்த கணக்கெடுப்பு பணி நடத்தின மாதிரியும் தெரியல. எப்போவுமே சிட்டாளங்களை கேட்பாங்க, அக்கௌண்ட் நம்பர் கேட்குறாங்க, எல்லாமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிற முடிஞ்சு அக்கௌண்ட்டில் பணம் ஏற மாட்டேங்குது. உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து பயிர் உளுந்து எங்கெங்கே பாதிக்கப்பட்டிருக்கு வயலில் இறங்கி முழுமையாக ஆய்வு செய்து அனைத்து விவசாயிகளுக்குமே அந்த பயிர் உளுந்த பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நிவாரணமும் கொடுக்கணும், காப்பீடு கிடைக்கிறது ஆவணம் செய்யணும்னு சொல்லி விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன்.